Praise the Lord. இன்று தவக்காலம் 31ஆம் நாள். இன்று திருப்பாடல் 7ஆம் அதிகாரம் 1இல் படிக்கின்றோம். என் கடவுளாகிய ஆண்டவரே, உம்மிடம் அடைக்கலம் புகுந்தேன். என்னை துரத்துவோர் அனைவரிடமிருந்தும் என்னை காப்பாற்றி தப்புவியும் என்று படிக்கின்றோம். எரேமியா வெட்டுவதற்கு கொண்டு செல்லப்படும் சாந்தமான செம்மறி போல் இருந்தேன் என்கிறார் இன்றைய வாசகத்தில். ஆண்டவராகிய இயேசுவுக்கும் இந்த வார்த்தை பொருத்தமாக இருப்பதை நாம் காண்கிறோம். விவிலிய அறிஞர்கள் இயேசுவையும் எரேமியாவையும் ஒப்பிட்டு பேசுவார்கள். எரேமியா கடவுளிடம் அடைக்கலம் புகுந்தார், இயேசு தந்தையிடம் அடைக்கலம் புகுந்தார். நாம் யாரிடம் அடைக்கலம் புகுந்துள்ளோம்? கிறிஸ்துவுக்குரியவர்களே, யாராவது அல்லது ஏதாவது ஒன்று நம்மை துரத்தி கொண்டுதான் இருக்கின்றது அல்லது இருக்கிறார்கள். நாம் ஓடிக்கொண்டுதான் இருக்கின்றோம். ஓட்டம் அதிகமாக அதிகமாக உடலும் மனமும் பலவீனப்பட்டு போகிறது. உடல் பலவீனப்பட்டு போனவர்களுக்கு நாம் நோயாளி என்று பெயர் சூட்டுகிறோம். மனம் பலவீனப்பட்ட போனவர்களுக்கு பேய் பிடித்தவர்கள் என்றும் நாம் பெயர் சூட்டுகின்றோம். நோய் வந்தவர் மருத்துவரிடம் போகிறார், பேய் பிடித்தவர் மந்திரவாதியிடம் போகிறார். இவர்களில் யாரும் ஆண்டவர் இயேசுவிடம் வருவதில்லை. சிலர் வருவார்கள். எப்போது தெரியுமா? எல்லாம் முடிந்தது என்று தெரிந்தவுடன் என் கடவுளே, என் கடவுளே, ஏன் என்னை கைவிட்டீர் என்று கூக்குரலிடுவார்கள். தந்தையாம் கடவுள் இயேசுவை கைவிடவில்லை. ஆண்டவராகிய இயேசுவும் நம்மை கைவிட மாட்டார். நாம் அவரது கையை விடாமல் இறுக பிடித்து கொண்டோம் என்றால் நாம் தப்பி பிழைப்போம். ஆண்டவரிடம் அடைக்கலம் புகுந்திடுவோம், உயிரை காத்துக்கொள்வோம். Praise the Lord.